பாயசமா? ஜவ்வரிசி நெய் சேர்க்காம பால் பாயசம் செய்ய போறீங்களா? ஆமா, இதுக்கு தேவையான ஒரு பாக்கெட் வெர்மிசெல்லி சேமியா எடுத்துருக்குறோம். அதை பொன்னிறமா நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். பால் பாயசம் செய்யறதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்துருக்குறோம். இந்த பாலுக்கு 1 கப்பு தண்ணி சேர்த்து நம்ம நல்லா கொதிக்க விடலாம். பால் நல்லா கொதிச்சதுமே இதுக்கு தேவையான முந்திரியும் திராட்சையும் நம்ம சேர்த்துக்கலாம். இந்த முந்திரியும் திராட்சையும் வந்து இந்த பாலில் தான் நல்லா வெந்து வரணும். இப்போ உங்கள் வீட்டில் குங்குமப்பூ இல்லையா, இப்போ வந்து இது வந்து லைட்டாக நம்ம எல்லோ கலரில் ஆக்கணும் அப்படின்னா சமையலுக்கு யூஸ் பண்ணக்கூடிய லைட் மஞ்சள் தூளில் வந்து லைட்டாக நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ இதனுடைய கலர் வந்து குங்குமப்பூ சேர்த்தது மாதிரியே கலர் நல்லா இருக்கும். இப்போ நம்ம வறுத்து வச்சிருக்கிற வெர்மிசெல்லி சேமியாவை சேர்த்தாச்சு. இப்போ சேமியாவும் பாலும் நல்லா மிக்ஸ் ஆகி வெந்துட்டு வருது. இப்போ இது வெந்ததுமே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே ஆஃப் பண்ணி நம்ம வந்து பாலை ஆற வச்சிடலாம். பாலும் சேமியாவும் நல்லா ஆறட்டும். இனி இதுக்கு தேவையான சர்க்கரை வந்து நம்ம சேர்க்கணும். இந்த கப்புக்கு நான் 1.5 கப்பு சர்க்கரை வந்து சேர்த்துருக்கிறேன். சர்க்கரை சேர்க்கும் போது அந்த பாலை சிம்மில் வந்து நம்ம வச்சுக்கணும். ஏன்னா லைட் ஹீட்டில் இருக்கணும் பால். இப்போ நம்ம இதை ஹை ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னா இந்த பால் வந்து தெரிஞ்சிரும். அதனால நம்ம ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. சிம்மில் தான் வச்சு நம்ம வந்து சர்க்கரை போடும்போது அதை காய்க்கணும். இப்போ சேமியா, சர்க்கரை, பால் இந்த மூணு சேர்ந்து நமக்கு பாயாசம் ரெடி ஆயாச்சு. இனி இதுக்கு தேவையான 5 கிராம்பு வந்து சேர்த்துருக்குறோம் வாசனைக்கு. அதே மாதிரி வாசனைக்கு ஒரு 5 ஏலக்காய் வந்து நம்ம பிச்சு போட்டுக்கலாம். போட்டு சிம்மிலே வந்து ஒரு 10 நிமிஷம் வந்து நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த பாலும் சேமியாவும் ஸ்வீட்டும் வந்து அப்படியே செட் ஆகும் நமக்கு. இப்போ இதில் வந்து உங்களுக்கு பாயாசம் வந்து கட்டியாக இருந்தது அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் பால் சூடு பண்ணி இதுக்கு வந்து லிக்விடாக வந்து நீங்கள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு கரெக்டாகவே தான் இருக்குது. ஒரு பேக்கெட்டுக்கு நான் 1 லிட்டர் பால் எடுத்து இது கரெக்டாகவே இருக்குது. அதனால் இதுக்கு பால் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. பாயாசம் ரெடி ஆயாச்சுங்க. இனி நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் வந்து செஞ்சு எனக்கு கமெண்ட்ஸ் வந்து சொல்லுங்கள். ஓகே பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய், thank you. பாயசமா? ஜவ்வரிசி நெய் சேர்க்காம பால் பாயசம் செய்ய போறீங்களா? ஆமா, இதுக்கு தேவையான ஒரு பாக்கெட் வெர்மிசெல்லி.